இன்றைக்கு sithakal இந்த உலகிற்கு அருளிய தத்துவங்களில், ரகசியங்களில் மிக முக்கியமான ஒரு ரகசியத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு அற்புதமான காற்று, அந்த காற்றினுடைய வலிமை, அதை கொடுக்கக்கூடிய பலன்கள், அதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்ச்சந்தி. ஒரு முத்திரையை செய்கிறதின் மூலமாக நம்ம உடம்புல இருக்கிற எல்லா விதமான நோய்களையும் குணப்படுத்த முடியுமா? குணப்படுத்த முடியாத நோய்களை குணப்படுத்த முடியுமா? கண்டிப்பாக முடியும். ஒரு முத்திரை செய்கிறதின் மூலமாக என் வாழ்க்கையில் என்னை துரத்திக்கிட்டே வரக்கூடிய தோல்விகளையும் தடைகளையும் பிரச்சனைகளையும் விரட்டிட முடியுமா? கண்டிப்பாக முடியும். ஒரு முத்திரை செய்கிறதின் மூலமாக எனக்கு செல்வ வளங்களை, சகலவிதமான பொருளாதார மேம்பாடுகளை, ஒரு ஆரோக்கியத்தை, ஐஸ்வர்யத்தை எல்லாம் இழுத்துக்க முடியுமா, ஈர்த்துக்க முடியுமா? கண்டிப்பாக முடியும். ஒரு முத்திரை செய்கிறதன் மூலமாக உடம்ப மனசை ஆரோக்கியமாக வச்சுக்க முடியுமா? திருப்தியாக வச்சுக்க முடியுமா? அமைதியாக வச்சுக்க முடியுமா? நிதானமாக வச்சுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும். ஒரு முத்திரையை செய்வதனால என் வாழ்க்கையே மாறிடுமா? நான் நினச்சபடி வாழ முடியுமா? கண்டிப்பாக முடியும். குருவே சரணம். இன்றைக்கு sithakal இந்த உலகிற்கு அருளிய தத்துவங்களில், ரகசியங்களில் மிக முக்கியமான ஒரு ரகசியத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு அற்புதமான காற்று, அந்த காற்றினுடைய வலிமை, அதை கொடுக்கக்கூடிய பலன்கள், அதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்ச்சந்தி. நார்ச்சந்தின்னு ஒரு காற்றா அப்படின்னு கேட்டிங்கன்னா, 4 காற்றுகளை சேர்த்து அதற்கு நார்ச்சந்தின்னு பேர். இந்த நார்ச்சந்தியில் இருக்கக்கூடிய 4 வித காற்றுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியன், வைரவன், பிரபஞ்சனன், அந்தர்யாமி. இதுதான் அந்த 4 காற்றுகளினுடைய பேர். இந்த 4 காற்றுகளும் எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் கரு அப்படிங்கிற பேரில் உருவான பொழுது முதன் முதலாக உள்ளே நுழைந்த காற்றினுடைய பேர் தனஞ்சயன். இந்த தனஞ்சயன் தனக்கு உதவியாளர்களாக 4 பேரை கண்டுபிடிச்சு உள்ளே வைக்கிறார். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, முக்கியன், வைரவன், பிரபஞ்சனன், அந்தர்யாமி. இந்த 4 காற்றுகளுக்கு sithakal கொடுக்கக்கூடிய பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா, நார்ச்சந்தி நால் வேதம் அப்படின்னு சொல்லிட்டு. அது இப்போது தனஞ்சயனுடைய 4 வேதங்களாக இந்த 4 பேரையும் சொல்கிறதுனால தனஞ்சயனுக்கு இன்னொரு பேர் உண்டு, நான் murugan பிரம்மா. அவனுக்கு 4 முகம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா, 4 விதமான காற்று அவனுக்கு பக்கபலமாக இருக்குன்னு சொல்லிட்டு.
இந்த 4 காற்றுகளுடைய வேலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 4 காற்று தான் உடம்புல நாம் கடைசி வரைக்கும் வாழ்கிறதுக்கு தேவையான எல்லா விதமான பலன்களையும் தேவைகளையும் செய்யக்கூடிய காற்றுகளெல்லாம் அடையாளம் காட்டுறதே இதுதான். ஒரு உதாரணத்துக்கு இப்போது அந்தர்யாமிங்கிறது நார்ச்சந்தியில் ஒன்று. இந்த அந்தர்யாமிங்கிற காற்று தான் பிராணன் அப்படிங்கிற காற்றையே நமக்கு கண்டுபிடிச்சு நமக்கு உள்ள உற்பத்தி பண்ணி கொடுக்குது. இங்கே இருக்கக்கூடிய காற்றில் பிராணன்கிற சத்தை தனியாக பிரித்து நமக்கு அடையாளம் காட்டுறது எதுன்னு கேட்டிங்கன்னா அந்தர்யாமிங்கிற காற்று தான். இந்த நார்ச்சந்தியில் வைரவன் அப்படின்னு ஒரு காற்று இருக்குது. இந்த காற்று தான் நம்ம உடம்புல அபானன்கிற காற்றை உற்பத்தி பண்ணி கொடுக்கக்கூடிய காற்று. அப்போ இந்த நார்ச்சந்தி தான் மீதமுள்ள எல்லா காற்றுகளுக்கும் முன்னோடி. இந்த நார்ச்சந்திக்கு இன்னொரு ஒரு அடையாளம் ஒன்று சொல்லுவாங்க உவமையா, தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு மனுஷன் சொல்லுவாங்க தலையெழுத்தை மாற்ற முடியாது, தலையெழுத்துப்படி தான் எல்லாம் நடக்கும், அவன் தலையெழுத்து அப்படி அப்படின்னு சொல்லிட்டு. தலையெழுத்துனா தலையில் எழுதக்கூடிய எழுத்து இல்லை, தலை எழுத்துனா முதல் எழுத்துன்னு அர்த்தம். எழுத்துனா எழுத்தல்ல, முதன் முதலாக வந்த தகுதி அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம கரு உருவானதுக்கப்புறம் முக்கியன் வைரவன் பிரபஞ்சனன் அந்தர்யாமி உடலில் நுழையும் பொழுது அவர்கள் இருந்த வலிமை அப்படின்னு அர்த்தம். அவங்க நல்ல ஆரோக்கியமாக வலிமையாக இருந்து உள்ளே வந்திருந்தாங்கன்னா நம்ம உடம்பு மனசு வாழ்க்கையெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கும், வலிமையாக இருக்கும். அவங்க வலிமை குறைஞ்சி வந்திருந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இந்த உடம்புல வலிமை குறைபாடு, ஆரோக்கிய குறைபாடு இதெல்லாமே வரும். இந்த காற்றினுடைய ஆரோக்கியத்தை பொறுத்து தான் நம்முடைய வளர்ச்சி, நம்முடைய நோயில்லாத ஒரு வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, வெற்றிகரமான வாழ்க்கை எல்லாம் தீர்மானிக்கப்படும். அதைத்தான் சொல்லுவாங்க, இந்த நார்ச்சந்தி தலையெழுத்துக்கு சொந்தமானது. இது நுழையிற நேரத்தை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையில் நம்முடைய வளர்ச்சி எல்லாமே தீர்மானிக்கப்படும் சொல்லிட்டு. அதுக்கு மூல காரணம் இந்த 4 வகையான காற்றுகள், நார்ச்சந்திங்கிற பேரில் இருக்க இந்த 4 காற்று தான். இந்த 4 காற்றுக்குன்னு ஒரு ஆளுமை நேரம் இருக்குது. அது எதுன்னு கேட்டிங்கன்னா நடு நிசி 12 மணி, நடு ராத்திரி 12 மணி தான் இந்த 4 பேரினுடைய ஆளுமை நேரம். இந்த 4 காத்துக்கும் வர்ணங்கள் சித்தர்கள் குறிப்பிடுறாங்க. முக்கியன் என்ற காற்றிற்கு அடர் சிவப்பு நிறம், வைரவன் என்ற காற்றிற்கு கரும் பச்சை நிறம், அந்தர்யாமி என்ற காற்றினுடைய நிறமாக பால் வெண்மையில் நீலம் லேசாக கலந்த மாதிரி, அப்போ என்ன சொல்லலாம், ஸ்கை லைட் ப்ளூ கலர் மாதிரின்னு வச்சுக்கோங்க. அதாவது பழைய காலத்து வீடுகளில் பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பில் வந்து லேசாக சொட்டு நீலம் கலந்து அடிச்சிருப்பாங்க. சுவரை பார்த்தா வெள்ளையாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும், நீலம் கலந்த மாதிரி இருக்கும். இதுதான் வந்து அந்தர்யாமியினுடைய நிறம். பிரபஞ்சனனுடைய நிறம் கருநீலம். இந்த 4 காற்றுகளுக்கான வர்ணம் இது. இந்த 4 காற்றுகளும் தன்னுடைய ஆளுமையை செலுத்தக்கூடிய நேரம் நடு ராத்திரி 12 மணி. இந்த 4 காற்றுகளும் தன்னுடைய ஆற்றலை அதிகப்படுத்திக்கிறதுக்கு இல்லைன்னா தன்னுடைய ஆளுமை காட்டுறதுக்குன்னு சொல்லிட்டு சில பொருட்கள் பூமியில் இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கற்றாழை, ஓமவல்லி, இது மாதிரி சில பொருட்கள் வந்து என்ன ஆகுது அப்படின்னா பூமியில் அதனுடைய ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்குது. அதாவது ஓமம், கோஷ்டம், குங்குலியம், பச்சை கற்பூரம் இதெல்லாம் கூட. ஓமம், கோஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலிகை இருக்குது. குங்குலியம், பச்சை கற்பூரம், கற்றாழை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நார்ச்சந்தியை தூண்டி தரக்கூடிய பொருட்கள், நார்ச்சந்தியினுடைய ஆற்றலை அதிகப்படுத்தி தரக்கூடிய பொருட்கள். நார்ச்சந்தி அதிகமாக ஆற்றலுடன் செயல்பட்டாலே ஒரு மனிதனுடைய சிந்தனைகள் பெருகும், ஆற்றல் பெருகும். சரி, இந்த நார்ச்சந்தியினால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன? ஒட்டுமொத்தமாக உடலை கல்ப தேகமாக மாற்றிக்க முடியும். ஒரு மனிதனுடைய தலையெழுத்தை மாற்றிக்க முடியும். இனி நடக்கக்கூடியது 120 வருஷம் நான் வாழணுமா, 500 வருஷம் வாழணுமா, 1000 வருஷம் வாழணுமா, இவற்றை அந்த நார்ச்சந்தியின் மூலமாக தீர்மானிக்க முடியும். சகலத்தையும் படைக்கக்கூடிய, சகலத்தையும் சாதிக்கக்கூடிய வலிமை கொண்டவனாக மாற முடியும். ஒரு உதாரணம் சொல்கிறேன். முக்கியன் அப்படிங்கிற காற்று பார்த்தீங்கன்னா கழுத்து பகுதியிலிருந்து இடுப்பு வரைக்கும் செயல்படக்கூடிய காற்று. இந்த காற்று ஆரோக்கியமாக இருக்குன்னா கழுத்துக்கு கீழே இடுப்புக்கு மேலே இருக்கிற உறுப்புகள் அத்தனையும், இயக்கங்கள் அத்தனையும் ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். இதில் தான் இதயம் இருக்குது, நுரையீரல் இருக்குது, கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகம் இதெல்லாமே அங்கே தான் இருக்குது. பார்த்துக்கோங்க. அப்போ நார்ச்சந்தி ஆரோக்கியமாக இருந்தால் உச்சி முதல் உள்ளங்கால் வரை அனைத்தும் ஆரோக்கியம். வைரவன் அப்படிங்கிற காற்று இடுப்புக்கு கீழே கால் பகுதிகளில் ஆளுமை செய்யக்கூடியது. அந்தர்யாமி மற்றும் பிரபஞ்சனங்கிற காற்று இந்த தலைப்பகுதியில் ஆளுமை செய்யக்கூடியது. இந்த நார்ச்சந்தி அப்படிங்கிற காற்று நம்ம வாழ்க்கையோட எப்படி தொடர்பில் இருக்குது? ஏன்னா உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், இது என்ன புதுசாக நார்ச்சந்தி, இது என்ன புதுசாக நால் வேதம்லாம் சொல்கிறீங்க, இது எப்படி புரிஞ்சிக்கிறது அப்படின்னு. நீங்கள் பேச்சு வழக்கில் இந்த 4 பேரை நீங்கள் பேசாமல் இருக்கவே மாட்டீங்க. 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க. 4 பேருக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும், 4 பேர் என்ன நினைப்பாங்க, எல்லாம் ஒரு 4 4 4ங்கிறத சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா இந்த 4ங்கிறது தான் ரொம்ப முக்கியமானவங்க, ரொம்ப முக்கியமான கவனிக்க வேண்டிய ஒன்று. இதில் இன்னொன்று பாருங்க, ஒரு மனிதன் இறந்தவுடன் அவனுடைய சரீரத்தை வீட்டிலிருந்து எடுத்துகிட்டு போகிறப்ப பார்த்தீங்கன்னா கால் வந்து வீட்டை நோக்கி இருக்கிற மாதிரி வைப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட தூரம் போன உடனே 4 ரோடுகள் சந்திக்கும் இடம் வந்தோடனே அந்த காலை அப்படி காட்டை நோக்கி அப்படி திருப்பி வைப்பாங்க. அதுக்கு அர்த்தம் என்னென்னா, நம்ம உடம்புல தனஞ்சயன் அப்படிங்கிற காற்று 4 நார்ச்சந்தின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கிட்ட வந்து இந்த நார்ச்சந்தியிலேருந்து வெளியில் போய் நார்ச்சந்தியும் வெளியில் போயிடுச்சுன்னா அவனை காப்பாற்ற முடியாது, அவனுக்கு சுடுகாட்டுக்கு போகிறவன் அப்படிங்கிற அர்த்தத்தை அங்கே செயல்முறை வடிவமாக கூட நம்ம வாழ்க்கையில் பழக்கத்தில் கூட வச்சுருக்கிறோம்.
ஒரு மனுஷனுக்கு நார்ச்சந்தி வரைக்கும், 4 நார்ச்சந்தின்னு சொல்லக்கூடிய முக்கியன், வைரவன், பிரபஞ்சனன், அந்தர்யாமி வரைக்கும் அவங்க உள்ளே இருந்தால் அவன் திரும்ப வீட்டுக்கு வர வாய்ப்பு இருக்குது, அவனுடைய உயிரை திரும்ப கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த நார்ச்சந்தி வெளியில் போயிருச்சு, தனஞ்சயன் நார்ச்சந்தியை தாண்டி வெளியில் போயிருச்சு அப்படின்னா, இந்த நார்ச்சந்தியும் தனஞ்சயனும் வெளியில் போயிட்டாங்கன்னா அவன் இனிமேல் காட்டுக்கு போக வேண்டியவன், சுடுகாட்டுக்கு போக வேண்டிய அவனை திருப்பி கொண்டு வர முடியாது. ஒரு மனிதன் இறந்து விட்டான் அப்படின்னு அறிவிக்கப்பட்டதிலிருந்து 72 மணி நேரம் வரைக்கும் இவங்கெல்லாம் உள்ளே இருப்பாங்க. சித்தர்கள் வந்து உள்ள ஒருத்தனோட உடம்புக்கு உயிரை திருப்பி கொடுக்கணும்னு வந்தால் முதல்ல இதெல்லாம் செக் பண்ணுவாங்க. தனஞ்சயன் இருக்குதா, தனஞ்சயனுக்குன்னு நேரடி உதவியாளராக இருக்கக்கூடிய அந்தர்யாமி இருக்கிறாரா, இவங்கெல்லாம் இருந்தால் தான் உயிரை திரும்ப கொண்டு வர முடியும், அதாவது உடல் இயக்கத்தை திரும்ப கொண்டு வர முடியுங்கிறதுனால இதைத்தான் முதல்ல செக் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட நார்ச்சந்தி, அப்படிப்பட்ட வல்லமை கொண்ட, அப்படிப்பட்ட குணம் கொண்ட நார்ச்சந்தி செயல்படக்கூடிய நேரம் நடு இரவு 12 மணி. அந்த நார்ச்சந்தி ஒவ்வொன்றுக்கும் ஒரு பீஜம் இருக்குது. அந்த நார்ச்சந்தி செயல்படக்கூடிய ஆளுமை செய்யக்கூடிய பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பொருட்களும் இருக்கத்தான் செய்யுது. இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு, இதையெல்லாம் சரியாக உணர்ந்து கொண்டு, இதையெல்லாம் உபதேசமாக பெற்று நாம் அதை பயன்படுத்த ஆரம்பித்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வெற்றி அப்படிங்கிறது வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இப்படி சொடக்கு போட்டு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த அளவுக்கு நம்மளால் வெற்றியை வந்து பெற முடியும். இது கிட்டத்தட்ட உலகம் தெரிஞ்சிக்காத, உலகம் உணராத ஒரு ரகசியம் அப்படின்னு நான் தைரியமாகவே சொல்லுவேன். ஏன்னா இது சித்தர்கள் மட்டும்தான் அந்த உலகத்துக்கு சொல்லியிருக்காங்க. நால் வேதம், நார்ச்சந்தி அப்படிங்கிற வார்த்தையை அவங்க தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதை வந்து உபகாற்றுன்னு சொல்லிட்டு ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. நம்ம நால் வேதம்னா ரிக், யசூர், சாம, அதர்வன இதைத்தான் பேசிகிட்டு இருப்போம். ஆனால் நால் வேதம்ங்கிறது, வேதம்னா உங்களுக்கு தெரியும், அவன் சொன்னதான் வேதம், அவனுக்கு அம்மா சொன்னதான் வேதம், தம்பி சொன்னதான் வேதம் அப்படின்னா இறுதி அப்படின்னு அர்த்தம். இங்கே இந்த 4 பேரும் நம்ம உடம்புல இறங்கும்போது என்ன கண்டிஷனில் இறங்குறாங்களோ அதுதான் இறுதி. அது மாதிரி தான் உடம்போட வளர்ச்சி இருக்கும், உடம்போட ஆரோக்கியம் இருக்கும், வாழ்க்கையோட ஆரோக்கியம் இருக்கும், எல்லாமே அதை பொறுத்து தான். அப்போ தலையெழுத்தை மாற்றுறது அப்படின்னா ரொம்ப சிம்பிள். இந்த நார்ச்சந்தியை ஸ்டிமுலேட் பண்ணிக்கிற, நார்ச்சந்தியை பயன்படுத்திக்கிற, நார்ச்சந்தியை இயக்கக்கூடிய ரகசியம் தெரிஞ்சால் ஒரு மனுஷனோட தலையெழுத்தை உறுதியாக மாற்ற முடியும். இதையும் நமது Bogar சித்தாந்த சபை ப்ரூஃபோட நிரூபித்து காட்டிக்கிட்டும் இருக்கிறோம். குருவே சரணம்.